Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாளை இறை சிந்தனையாக ஏசப்பா நமக்கு தருவது மத்தேயு நற்செய்தி இயல் 16 இறை வார்த்தைகள் 15 முதல் 18 முடிய. ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன், விண்ணரசின் திறவுகோள்களை நான் உன்னிடம் தருவேன் என்றார். திருஅவையின் தூண்களான திருத்தூதர்கள் பேதுரு, பவுல் நமக்கு உணர்த்துவது ஆண்டவரை பின் செல்ல அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் ஆழமான ஆளுமை வேண்டும். நீரே மெசியா என்றார் பேதுரு. பிடித்து கொள்ளும் விண்ணரசின் திறவுகோலை என தந்தார் நம் ஆண்டவர். 3 முறை மறுதளித்தாலும் திருச்சபையின் தலைவராக இவரை ஆண்டவர் உயர்த்திய போது கடவுளின் சித்தத்திற்கு பணிந்தார், நற்செய்தி அறிவித்தார், சிறைப்பட்டார், பாடுகள் பட்டார், முதல் திரு அவையை வளர்த்தெடுத்தார். இவர் தலைகீழாக சிலுவையிலே அறையப்பட்டு நீரோ மன்னனால் கொல்லப்பட்டார், புனிதரானார். இவர் வாழ்விலே தூய ஆவியின் வருகைக்கு பின் உடனே எழுந்து வெளியே வந்து நற்செய்தியை உரத்த குரலில் முழங்கினார். அவரது அருளுரையை கேட்ட மக்கள் பல மொழி பேசுபவராயினும் தத்த மொழிகளிலே பேதுருவின் அருளுரையை கேட்டு அன்றே 3000 பேர் திருமுழுக்கு பெற்றனர். திருத்தூதர் பணி இயல் 5 இறை வார்த்தை 15-16 பேதுரு நடந்து செல்லும் பொழுது அவர் நிழல் சிலர் மேலாவது படுமாறு மக்கள் உடல் நலமற்றோரை கட்டில்களிலும் படுக்கையிலும் கிடத்தி சுமந்து கொண்டு வந்து வீதிகளில் வைத்தார்கள். அவர்கள் அனைவரும் நலம் பெற்றனர். ஆண்கள் மட்டும் 5000 பேர் அன்று திருமுழுக்கு பெற்றனர். முதல் திருத்தந்தையாக 25 ஆண்டுகள் உரோமை ஆயராக சிறையிலும் துன்பத்திலும் வாழ்ந்து இறுதியில் சாகும் வரையிலும் பல அற்புதங்கள் அடையாளங்கள் நிகழ்த்தியவர். தனித்தன்மை வாய்ந்தவர் நம் புனிதர். புனித பவுல் இயேசுவால் தடுத்தாள் கொல்லப்பட்டு மனம் மாறி இயேசுவை முழுமையாக விசுவசித்து மறைபரப்பு பணியிலே தீவிரமாக ஈடுபட்டார். யூதரான இவர் இயேசு எல்லோருக்கும் பொதுவான இறைவன் என்று கூறி புற இனத்தார்களிடையே கிறிஸ்துவ மறையை பரப்பினார். பல நாடுகளுக்கு பயணித்து கஷ்டப்பட்டு சூறாவளி போல மறைபரப்பு பணியை மேற்கொண்டு திரு அவையை துரிதமாக வளர்த்தெடுத்தார். தான் சென்ற நாடுகளில் சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பொறுப்புகள் தந்து கடிதம் வாயிலாகவே அவர்களை ஊக்கப்படுத்தி திரு அவையை சிறப்பாக வேகமாக வளர்த்தார். இவரது 14 கடிதங்களையும் திருவிவிலியத்தில் படித்ததில் திமோத்தேயு, தீத்து, பிலமோன் போன்ற அவரது பணியை செய்பவர்களை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். அடிக்கடி மக்களால் சிறைபிடிக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், கல்லெறிப்பட்டார், ஆழ்கடலில் அல்லலுற்றார், பயங்கர ஆக்கினைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்.
இத்துன்பங்களை எல்லாம் குப்பை என கருதி வாழ்ந்தார். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்றார். பல அற்புதங்கள் அடையாளங்களை நிகழ்த்தி இறுதியில் கொல்லப்பட்டார், புனிதரானார். ஜபம். எங்கள் அன்பிறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. உம் பிள்ளைகளாக எங்களை தேர்ந்தெடுத்து காத்து வருகிறீரே அப்பா, உமக்கு நன்றி ஆண்டவர். ஆதி திரு அவையை வளர்த்தெடுக்க அரும் பாடுகள் பட்ட திரு அவையின் தூண்களான புனித பேதுரு, புனித பவுலை போல நாங்கள் எங்கள் வாழ்வின் சான்றுகளால் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ வரம் தாங்கப்பா. நாளைய நாள் அருளின் நாளாக ஆசிரின் நாளாக அமையச் செய்யுங்கள் தந்தையே. ஆமென். சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்தா பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கும். உன் உள்ளத்துக்குள்ள தேவ வல்லமை வந்தா உன்னை கொண்டு எல்லாம் நடக்கும். உனக்குள்ளே அற்புதங்கள் நடக்கும். உலகமே உன்னை பார்த்து வியக்கும். தெருவில் பேதுருவை தேடி ஓடி வந்ததம்மா கூட்டம். மேலே தொட்டவுடன் வியாதி சொல்லாமல் போனதையா ஓடி. உன் உள்ளத்தில கர்த்தர் வந்த எல்லாமே மாறும். பவுலின் போதனையை கேட்டு புறவினத்தாரெல்லாம் வந்தாங்க. வாழ்வது நான் அல்ல என்றாரு, கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார் என்றாரு. இந்த இருவருமே திரு அவையின் இரு தூண்கள். இந்த இருவருமே திரு அவையின் இரு தூண்கள். சின்ன மனுஷனுக்குள்ள. பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. ஆமென்.